வணக்கம். தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் மதிப்பிற்கும் போற்றதற்கும் உரிய நம்ம சின்னவர் udhayanidhi அவர்களை udhayanidhi அப்படின்னு சொல்றதை விட, அப்படி அழைக்கிறதை விட உதாரநிதி அப்படின்னா தான் சிறப்பாக இருக்கு, பொருத்தமாக இருக்கு, கன கச்சிதமாக இருக்கு. ஏன்னா மேடையில் வந்து வாய்க்கு வர்றதை அடிச்சு விடுறது, வாய்ச்சி விடாத விடுறது, உதார் விடுறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பட்டி அடிக்கிறது. இந்த வடிவேல் நகைச்சுவையில் வரும்ல, ஆடு திருடு போன மாதிரி கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்ட்டுவாங்க. இது திமுகவோட குல வழக்கம்னா கூட அதை மிகச் சிறப்பாக கடைபிடிக்கக்கூடிய பேர்வழி வந்து நம்ம உதாரநிதி தான். மிக அண்மையில் வந்து பெங்களூர்ல ஒரு வழக்குக்கு ஆஜராகியிருக்காரு இந்த உதாரநிதி. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி பணம் கட்டி வந்து ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. சரி, என்ன வழக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊழல் வழக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இன்னும் காலம் இருக்கு. இது வந்து உதார் விட்டதுக்கான வழக்கு. இங்கே சென்னையில் வந்து tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பாக சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாட்டு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து இதே udhayanidhi போனார். அந்த மாநாட்டோட தலைப்பணம் கேட்டிங்கன்னா சனாதன ஒழிப்பு மாநாடு. உதயநிதியை பேச கூப்பிட்றாங்க. அவர் என்ன பேசுறாரு? சனாதனம்னா என் சனாதனம்னா என்ன, அது என்ன வடிவத்தில் இருக்குது, அது எப்படி இந்த மக்களை பிரித்தாளுது, அதை வந்து இந்த மக்கள்கிட்டேருந்து எப்படி உளவியலாக நீக்கலாம், அதுக்கு வந்து அரசு என்ன பண்ணணும், பொதுமக்கள் என்ன மாதிரி ஒத்துழைப்பு நல்கணும், அதுக்கான செயல் திட்டங்கள் என்ன, அதை ஒழிக்க எவ்வளவு காலம் பிடிக்கும், அதற்கான படிநிலை என்ன, வருங்கால தலைமுறைகிட்ட வந்து அது தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்க என்ன பண்ணணும், இது போல வந்து ஒரு சிறப்பான ஒரு பேருரையை நிகழ்த்துவாருன்னு பார்த்தா டெங்கு மலேரியா மாதிரி சனாதனத்தையும் ஒழிச்சிடணும் அப்படிங்கிறாப்புல. இப்போ டெங்கு மலேரியானா கொசுக்களை ஒழிச்சா டெங்கு மலேரியா ஒழிச்சிடலாம். சனாதனத்தை என்ன கொசு மருந்து அடிச்சா ஒழிக்க முடியும்? உதாரணம் சொல்றதுனா கூட பொருந்த மாதிரி சொல்லணும். என்ன பேச தெரியாம டெங்கு மலேரியா போல சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசிட்டு வந்துட்டாப்புல. அதை ஒரு ஆகச்சிறந்த உரைன்னு இந்த சுபவீ போன்ற ஆட்கள் வந்து சிறப்பாக பேசிட்டார் சின்னவர். சிறந்த உரை, அருமையான உரை அப்படின்னு அவங்க புலங்காயுது அடைஞ்சு புகழ்ந்து தள்ள, அந்த சமயத்தில் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்ததால இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட பாரதிய ஜனதா, ஏன்னா வட மாநிலங்களில் சனாதனம்னா இந்து மதம்ங்கிற புரிதல், அப்ப இந்து மதத்தை ஒழிக்க சொல்லிட்டாரு udhayanidhi. அந்த udhayanidhi இருக்கக்கூடிய கட்சி திமுக, அந்த திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கு, அந்த காங்கிரஸுக்கு அவங்க ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலங்கள்ல வேற மாதிரி பரப்புரை செஞ்சுட்டாங்க. இதே பேச்சுக்காக உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு.
அதே போல் பெங்களூரில் வந்து பரமேஸ்னு ஒருத்தர் வந்து இந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ரெண்டு முறை ஜா சம்மன் கொடுக்கப்பட்டு udhayanidhi ஆஜராகாததால் நீதிபதி இந்த முறை வந்தே தரணும்னு உதயநிதிக்கு உத்தரவு பிறப்பிச்சு இப்போ கடைசியாக போயிருக்கிறாப்புல. அங்கே போகிறப்ப போன உடனே வந்து அவரை சிறப்பாக கவனிப்பாங்களே எப்பயுமே ஊப்பிக்கள். திமுகவோட வழக்கறிஞர் குழு வந்து நீங்கள் வாங்க வழக்கறிஞர் அறையில் உட்காருங்க அப்படின்னு உட்கார சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பரமேஸ்னு வழக்கப்பட்டவர், அவர் ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவர், அவர் எப்படி வந்து வழக்கறிஞர் அறையில் போய் உட்காரலாம், அவரை வந்து சாதாரணமாக பெஞ்சில் உட்கார சொல்லுங்க அப்படின்னு உட்கார வச்சிருக்காப்புல. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் பெரிய அளவில் செய்தியாக மாறலை. உண்மையாக சொல்லப்போனால் udhayanidhi வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு பாவம் தான். ஏன்னா அவருக்கு சனாதனம்னா என்னன்னே தெரியாது. சத்தியமாக சனாதனம்னா என்னன்னு தெரியாது. சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசிட்டாரு. பேசின உடனே இங்கே திராவிடர் கழகம் திராவிட கழகம் பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், முற்போக்காளர்கள் அவங்கெல்லாம் அதுக்கு பொழிப்புரை கொடுத்துருக்குறாங்க. udhayanidhi என்ன சொல்ல வர்றாருன்னா இந்த மாதிரி சொல்ல வர்றாரு, இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனா udhayanidhi ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள அந்த வெட்டு அடிச்சார். சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு பேசினவர் அந்த மேடையில ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு இங்க நெல்லை தூத்துக்குடி பக்கம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறப்ப அவர் சொன்னாரு, நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல, எல்லா மதத்தையும் தான் சொன்னேன் அப்படின்னு ஒரே போடா udhayanidhi போட்டுட்டார். எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலையா, எல்லா மதத்தையும் தான் சொன்னாராம். இங்க பெரியாரியவாதிகளும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் udhayanidhi என்ன சொல்றாருன்னா, இந்த சனாதனம்னா இந்து மதம், இந்து மதத்தை தான் சொல்றாரு அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுக்க, இவர் வந்து நான் எந்த மதத்தையும் சொல்லல, எல்லா மதத்தையும் சொன்னங்கிறார். இப்ப எல்லா மதத்தையும் சொன்னாருன்னா எல்லா மதத்திலையும் சனாதனம் இருக்கா? எல்லா மதத்தையும் சனாதனம் இருக்கா? முதல்ல சனாதனம்னா என்ன? பிறப்பின் வழியே பேதம் கற்பிக்கிற கோட்பாடு, அது என்றைக்கும் மாறாதுங்கிற நிலைப்பாடு தான் சனாதனம். அது எந்த முறையில, எந்த அமைப்பு முறையில இன்னைக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னவா இருக்குன்னா இன்னைக்கு அந்த அமைப்பு முறை தான் சாதி. பிறப்பின் வழியே பேதம் கற்பிச்சு பிறப்பின் வழியே அது மாறாதுங்கிற அந்த அமைப்பு முறை தான் சாதியா இருக்கு. சனாதன அமைப்பு முறை தான் நீ சாதியா இருக்கு. அந்த சாதி எந்த மதத்துல இருக்கு அப்படின்னு கேட்டா இந்து மதத்துல இருக்கு. சாதியோட வேர் வந்து இந்து மதம் தான். அப்ப இங்க வந்து நாம் இந்துக்கள் இல்லை, தமிழர்கள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு நாம் நாம் தமிழர் கட்சி வைக்கிற பரப்புரை வந்து சனாதனத்துக்கு எதிரான ஒரு ஒரு போர்னு சொல்லலாம், ஒரு உளவியல் போர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பரப்புரை வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க திமுக வந்து தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் அப்படின்னு சொல்லும். இதுல நான் இந்து மதத்தை மட்டும் சொல்லலை, எல்லா மதத்தையும் சொன்னேன் அப்படின்னு udhayanidhi சொல்லுவார்னா, இப்ப இஸ்லாம்ங்கிற மார்க்கம் இருக்கு, கிறித்துவம்ங்கிற சமயம் இருக்கு, இஸ்லாத்திலேயோ கிறித்துவத்திலேயோ சனாதனம் இருக்கா?
இங்க இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சயா பிரிவு, சன்னி பிரிவுன்னு ரெண்டு பிரிவு இருக்குது, வேறுபாடு இருக்கு. ஆனா இந்த இஸ்லாத்துல ஒருபோதும் சாதிய கோட்பாடு இல்லை. இந்தியாவில் வந்து அகமது பட்டேல்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு இஸ்லாமியர் வந்து பேருக்கு படி சாதியை போட்டுக்கிறாரு. ஆனா இஸ்லாமியர்கள் எல்லாரும் போட்டுக்கிறாங்களா? அரபு நாடுகளில் வாழக்கூடியவங்க, ஆப்கானிஸ்தானில் வாழக்கூடியவங்க, பாகிஸ்தானில் வாழக்கூடியவங்க அவங்க போட்டுக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இஸ்லாம்ங்கிற மதம் ஒருபோதும் தீண்டாமை கோட்பாட்டையோ சாதிய பாது பாகுபாட்டையோ ஏற்கவோ அனுமதிக்கவோ அதை ஆதரிக்கவோ செய்யலை. அதே போல இங்க இருக்கக்கூடிய தேவாலயங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கலாம். இங்க பாதிரி மாறா வந்து ஒரு ஒரு ஆதி தமிழர் ஆக முடியாத நிலைமை இந்தியாவில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய தேவாலயங்கள் இருக்கலாம். ஆனா ரோம்லையோ இத்தாலியோ பிரான்ஸ்லேயோ ஆஸ்திரேலியாவிலையோ கனடாவிலையோ அங்க இருக்கான்னா இல்லை. அப்ப கிறித்துவங்கிற சமயமும் சாதிய பாகுபாட்டை, தீண்டாமை கோட்பாட்டை, பிறப்பின் வழியே பேதம் கற்பிக்கிற இந்த அமைப்பு அமைப்பு முறையை வந்து ஒருபோதும் அங்கீகரிக்கவோ ஏற்கவோ செய்யலை. இந்த சாதியை கொண்டுக்கிற ஒரே மதம், சாதியை அங்கீகரிக்கக்கூடிய ஒரே மதம், சாதியோட பிறப்பிடமா இருக்கக்கூடிய மதம் வந்து இந்த சனாதன மதம், வேத மதம், பார்ப்பனிய மதம், இந்து மதம் தான். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், நாங்க இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க udhayanidhi அந்த அடிப்படையான அடிப்படையான ரொம்ப சாதாரண புரிதல் அது. அந்த புரிதல் இல்லாம நான் எல்லா மதத்தையும் சொன்னேன்ட்டார், எல்லா மதத்தையும் சொன்னேன்ட்டார். ஆனா அவரை வந்து சனாதன எதிர்ப்பு போராளி போல இந்த திராவிடர் கழகமும் இந்த பெரியாரியவாதிகளும் இந்த பெண்ணியவாதிகளும் இந்த சோகால்டு முற்போக்காளர்களும் நடுநிலையாளர்களும் அவரை அப்படி அப்படி கற்பனை பண்ணிட்டாங்க, அப்படி பில்டப் பண்ணி விட்டாங்க. இதுக்கு வழக்கு போட்டு அவரை உச்சநீதிமன்றத்துக்கும் இந்த பக்கம் பெங்களூர் நீதிமன்றம் இழுக்கிறாங்க. கடைசியில் நம்ம ஆளுக்கு பார்த்தா, udhayanidhiக்கு பார்த்தா சனாதனம்னா என்னன்னே தெரியல. அவருக்கு சனாதனம் மட்டும் இல்லை, எதை பற்றியும் தெரியாது. முப்பத்தி மூணு வயசுல அவர் என்ன மாதிரி புரிதல் இருந்தாருங்கிறதுக்கான சான்று ஒன்று. முப்பத்தி மூணு வயசுல அவர் ஒரு பேட்டியில் சொல்றாரு, அப்போ வந்து எனக்கு பெரிய அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிறாப்புல. இப்போ என்னமோ அரசியல் புரிதல் வந்து அப்படியே அப்படியே பிதுங்கி வெளியிற மாதிரி. அதில் சொல்றாரு, ஏழாம் அறிவு படத்தை நான் தான் தயாரித்தேன், அதில் ஒரு வசனம் வரும், ஸ்ருதிஹாசன் பேசுவாங்க, நாட்டை கெடுக்கிறது ரிசர்வேஷன், கரப்ஷன், அப்புறம் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பேசுவாங்க. இதில் முதல்ல அந்த அம்மா வந்து ரிசர்வேஷன் தான் சொல்லுவாங்க. ரிசர்வேஷன் வந்து நாட்டை கெடுக்கலை, ஆனால் கெடுக்கிறதா வசனம் வரும். இந்த காட்சியை பார்த்துட்டு சூர்யா சொன்னாராம், இந்த காட்சி வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்குது, இதை நீக்கிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் நம்மால் udhayanidhi அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புலையா. சூர்யா வந்து ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறக்கலை, ஆனால் ரிசர்வேஷனை தப்பாக சொல்லுதுன்னொடனே அதை நீக்குங்க அப்படின்னு அடுத்த நொடியே சொல்கிறாப்புல. ஆனால் இங்கே udhayanidhi மூன்றாம் கலைஞர் அப்படின்னு சொல்ல போறவர், தீவிரமான அரசியல் குடும்பம், அதுவும் முதலமைச்சர்களை முதலமைச்சர்களை பிறப்பிக்கிற குடும்பம் அவங்க குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்துட்டு ரிசர்வேஷன் தப்பாகவும் நேரடியாக இருக்குது, மறைபொருளெல்லாம் இல்லை, நேரடியாக இருக்குது, நாட்டை கெடுக்கிறது ரிசர்வேஷன். ஆனால் அதை தூக்குங்கன்னு சொல்றதுக்கான குறைந்தபட்சமான அறிவு கூட இல்லை. அப்போ udhayanidhiக்கு வயசு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு.
இப்போ பத்து ஆண்டுல வந்து அவர் திராவிட இயக்கத்தோட நம்பிக்கை ஆயிட்டார், நம்பிக்கை நட்சத்திரம் ஆயிட்டார், சனாதன ஒழிப்பு போராளி ஆயிட்டார். அவர் வந்து அவரை கொண்டாடுறாங்க பாருங்க. அவர் பேசுற பேச்சு கைத்தட்டி ஆறு பறிச்சு ரசிச்சு அதெல்லாம் ஒரு பேச்சுன்னு ரசிக்கிறாங்க பாருங்க. எப்பயுமே திமுகவுக்கு ரெட்டை நிலைப்பாடு, ரெட்டை நாக்கு, இங்கே ஒன்று பேசுவாங்க அங்கே ஒன்று பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே udhayanidhi, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் இதே udhayanidhi வந்து செங்கல்ல எடுத்துட்டு போய் எய்ம்ஸ் மருத்துவமனையை பாரதிய ஜனதா கொண்டு வரல, எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வராது, பாஜக வஞ்சித்து விட்டது அப்படின்னு பரப்புரை பண்ணார். அது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் இவங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு செங்கலை காட்டினவங்க இருபத்தொன்னுல வென்ற பிறகு மோடியை tamilnadu ல மருத்துவக் கல்லூரி திறப்புக்கு கூப்பிடுறாங்க. அப்ப திமுக கிட்ட கேட்கிறப்ப திமுக சொன்ன பதில், மோடி வந்து வெள்ளித்தட்டில் வச்சு வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாருன்னாங்க. அப்ப இங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு பேச்சு, அங்க வந்து வெள்ளித்தட்டில் மருத்துவமனையை கொடுத்தாரு, மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாருன்னு பேச்சு. அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் டிசம்பர்ல வந்து இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு, வெள்ளம், மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த சமயத்துல வந்து மத்திய அரசு வழக்கம் போல நிதியை கொடுக்கல, வஞ்சிக்கிறான். அப்ப வஞ்சிக்கிறப்ப udhayanidhi வந்து நிர்மலா சீதாராமனை நோக்கி கேட்கிறாரு, உங்க அப்பாவோட சொத்தையா கேட்குறோம், கொடுக்க மாட்டியா, உங்க அப்பாவோட சொத்தா கேட்குறோம் அப்படின்னு கடுமையா பேசுறாப்புல. பேசின உடனே அப்படியே பேச்சு வந்து சமூக வலைதளங்களில் பரப்புறாங்க. பாத்தியா திராவிட இயக்கத்தோட வாரிசு எப்படி பேசுது, அதாவது அண்ணாவோட குரல், கலைஞரோட குரல், இதான் நாளைய நம்பிக்கை குரல், மாநில சுயாட்சிக்கா பேசுறாரு அப்படின்னாங்க. நிர்மலா சீதாராமனை நோக்கி காட்டமா பேசிட்டாருன்னு. அதே சமயத்துல திமுகவோட அன்றைய நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்து, மத்திய அரசு கவலை கொண்டிருக்கு, கரிசனத்தோடு இருக்கு, அவங்களுக்கு வஞ்சிக்கிற நோக்கம் இல்லை, இருந்தா அமைச்சரவை குழுவை வந்து tamilnadu க்கு அனுப்புவாங்களா, அவங்க வந்து குழுக்களை அனுப்பி பார்ப்பாங்களா, ஒரு நிதியமைச்சர் போய் வெள்ளத்தை பார்வையிட்டதெல்லாம் பெரிய விஷயம், இது வரைக்கும் நடக்காத ஒண்ணுன்னு எந்த நிதியமைச்சரை நோக்கி இங்க udhayanidhi கடுமையா பேசினாரோ அதே நிதியமைச்சரை வந்து அங்க பாராட்டுறாரு, புகழ்றார். யாரு? திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு. நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். யார் சொன்னா? இதே udhayanidhi தான் பேசினார், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னாரு. ஆனா அவரோட வலதுகரம் ரித்தீஷ் அவர் நாட்டிலே இல்லை, ஓடி போயிட்டாப்புல. இன்னொருத்தர் ஆகாஷ் பாஸ்கர் சொந்தக்காரர், அவர் தான் பராசக்தி அந்த படத்தை திறக்கிறவர். அந்த பராசக்தி இந்த படத்தை போட்டு கீழே போடுறாங்க, அஞ்சாமே திராவிட உடமேடான்னு. ஆனா ஈடினோடனே ஓடிட்டாங்க நாட்டை விட்டு. ஆனா இங்க பேசுறது நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு.
அப்படி பேசின பிறகு அமலாக்கத்தில் போட்டு நெருக்கடியை கொடுத்த உடனே அதுக்கு பிறகு ஒரு கேள்வி கேட்குறாங்க, அமித்ஷா அப்படி சொல்றாரே அப்படின்னு. வாய் திறக்கலையே, அப்படியே கப்சிப்புன்னு போயிட்டாப்புல. ஏன்னா திமுகனா அப்படிதான், திமுகனா அப்படிதான். காலங்காலமாக ஒரு மேடையில் வந்து கருணாநிதி பேசிட்டாப்புல, இந்துக்கள்னா திருடன் அப்படின்னு பேசிட்டார். வழக்கை போட்டு இந்து முன்னணியை வந்து நீதிமன்றத்துக்கு இழுத்துட்டேன். இன்னைக்கு வந்து udhayanidhi இழுத்த மாதிரி அங்கே இன்னைக்கு வந்து நான் வந்து எந்த மாத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா மாத்தையும் தான் சொன்னேன்னு எப்படி பல்ட்டி அடிச்சாரோ அதே போல கருணாநிதி அந்த பல்ட்டி அடிச்சார். ஆனால் அது இவரை விட அவர் வந்து கொஞ்சம் திறமைசாலி இல்லை, பேச்சாளர் இல்லை. அதனால அவர் வேற மாதிரி சொன்னார். நான் இந்துக்கள்லாம் திருடன் சொன்னேன், நான் தப்பா சொல்லலை, உள்ளத்தை கொள்ளை கொண்ட உள்ளத்தை கவர்ந்த இதய திருடன் சொன்னேன் அப்படின்ட்டாப்புல. இந்துக்கள்லாம் திருடன் இப்போ மேடையில பேசிவிட்டு வழக்கப்பட்ட உடனே நான் உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடன் தான் சொன்னேன் அப்படின்ட்டாப்புல. அப்ப இந்த அந்த பெல்ட் அடிக்கிறதுலாம் திமுகவுக்கு வந்து ரொம்ப சாதாரண விஷயம். காலைல ஒன்று பேசுவாங்க, மாலையில் ஒன்று பேசுவாங்க. அதனால udhayanidhiயை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் அவரை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும் பெங்களூர் நீதிமன்றத்துக்கும் இழுக்கிறதே வந்து நேர வரையும். ஏன்னா அவ்வளவுலாம் ஒருத்தர் இல்லை. சனாதனம்னா என்னென்ன தெரியாத ஒரு ஆளை வச்சுக்கிட்டு சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு போட்டு வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு இழுக்கிறது, அது நீதிமன்றத்தோட நேரம் வரையும் ஒட்டுமொத்தமாக எல்லாமே வரையந்தேன்.